இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. இன்று நாம் அனைவருக்கும் தகுதி என்பது கண்டிப்பாக தேவைப்படுகின்றது. அது சிறு பிள்ளைகள் பள்ளியில் படிப்பதற்கோ கல்லூரியில் படிப்பதற்கோ ஒரு வேலையில் சேர்வதற்கோ வேறு என்ன காரியமாக இருந்தாலும் நமக்கு தகுதி இருக்கிறதா என்பதை எல்லாரும் பார்க்கின்றனர். ஆனால் நம்முடைய தேவன் நமக்குள் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உண்டாக்குகிறவராயிருக்கின்றார். அவருக்கென்று ஊழியம் செய்ய அவர் தெரிந்து கொண்ட சிலரில் தகுதி இல்லாதவர்களும் உண்டு. அவர் தகுதி உள்ளவர்களை பார்த்து அழைப்பது இல்லை, மாறாக அழைத்து தகுதிப்படுத்துகிறவராயிருக்கின்றார். புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே ஒவ்வொருவருக்கும் கிருபைகளை, வரங்களை, தகுதிகளை கொடுத்திருக்கிறார். ஒருவன் அஸ்திபாரம் போட இன்னொருவன் அதன் மேல் கட்டவும் தேவனுடைய பலத்த சத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இன்று நம்மை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை உண்மை உள்ளவன் என்று சொல்லி நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார் என்பதை அறிந்தவர்களாய் நமக்கென்று கொடுக்கப்பட்ட வேலைகளில், படிப்பு காரியங்களில், குடும்பத்தில், ஊழியத்தில் அவரை ஸ்தோத்திரம் செய்து அவரை மகிமைப்படுத்தி நம்மை மகிமைப்படுத்துகிற தெய்வம் அவர் என்பதை அறிந்து நம்மை தகுதிப்படுத்தினவருக்கு நன்றி சொல்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய தகுதி உம்மாலே உண்டாயிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.